வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் பார்க்கவிருப்பது வேலிமசால் சாகுபடி தொழில்நுட்பம். இறவையில் ஆண்டு முழுவதும் பயிரிடலாம். மானாவாரியில் ஜூன் முதல் அக்டோபர் மாதங்களில் விதைக்கலாம். இரும்பு கலப்பை கொண்டு இரண்டு அல்லது மூன்று முறை உழ வேண்டும். தொழு உரம் அல்லது கம்போஸ்ட் எக்டருக்கு பன்னிரண்டு புள்ளி ஐந்து டன் என்ற அளவில் இட வேண்டும். அறுபது சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்கள் அமைக்க வேண்டும். மண் பரிசோதனையின்படி உரமிட வேண்டும். மண் பரிசோதனை செய்யாவிடில் எக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ தழை சத்தும், நாற்பது கிலோ மணி சத்தும் மற்றும் இருபது கிலோ சாம்பல் சத்தும் இட வேண்டும். விதைப்புக்கு முன் அடி உரமாக முழு அளவு தழை, மணி மற்றும் சாம்பல் சத்தை இடவும். எக்டருக்கு இருபது கிலோ என்ற அளவில் பார்களின் இரு புறமும் தொடர்ச்சியாக விதைக்கவும். விதைகள் நன்றாக முளைக்க கொதித்த நீரை மூன்று முதல் நான்கு நிமிடங்கள் கீழே வைத்து பின் அதில் வேலிமசால் விதைகளை போட வேண்டும். நாலு நிமிடங்கள் கழித்து நீரை வடித்துவிட்டு விதையை நிழலில் உலர வைத்து விதைத்தால் சுமார் எண்பது சதவீதம் முளைப்புத்திறன் கிடைக்கும். வேலிமசால் விதைகளை கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல்லுடன் ஒன்றிற்கு மூன்று என்ற விகிதத்தில் பயிர் செய்யலாம். மூன்று பாக்கெட்டுகள் ரைசோபியம் உயிர் உரத்தை கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதைத்தவுடன் பாசனம் செய்ய வேண்டும் மற்றும் மூன்றாவது நாளில் உயிர்ப்பு நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். பின்பு வாரம் ஒரு முறை பாசனம் அளிப்பது சிறந்தது. தேவைப்படும் போது களை எடுக்கவும். விதைத்த தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு முதல் அறுவடை செய்ய வேண்டும். கலப்பு பயிர் விதைத்த அறுபது நாட்களுக்கு பிறகு முதல் அறுவடையும் அடுத்தடுத்த அறுவடைகள் நாற்பத்தி ஐந்து நாட்கள் இடைவெளியிலும் செய்ய வேண்டும். ஒரு ஆண்டுக்கு ஒரு ஹெக்டருக்கு நூற்றி இருபத்தி ஐந்து டன்கள் மகசூல் கிடைக்கும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.